CINEMA KONCHAM ARASIYAL latest update. So வீடியோக்குள்ள முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபை வாங்க வீடியோ போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா, ஸோ jailer2 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து டீசர் பார்த்தீங்கன்னா, ஸோ லாஸ்ட் வீக் பொங்கல் அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஈவினிங் 6 மணிக்கு. ஸோ வந்து பண்டிகை காணாமல் நம்ம வந்து ரசிகரை பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பி தேட்டருக்குள்ளே போயிட்டு கொண்டாட்டம் வேறு லெவல் ஆயிடுச்சு. ஸோ அந்த டீசர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ரஜினி வச்சே பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஹேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் ஃபேன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து சார் ரஜினியில் டூப்பில் அப்படி சொல்லிட்டுறாங்க. பட் நான் சொல்கிற ஒன்று என்னன்னா, ஸோ சன் பிக்சர்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு ஒரு நாளும் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக டியூட் போட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டோட மேக்கிங் காட்டும் போது அப்படியே நேச்சுரலாக வந்து அப்படியே எடுத்துருங்க, எந்த ஒரு டூப் இல்லாமல் 90% ஃபுல்லாகவே ரஜினி நடித்து அந்த வந்து அந்த காரை வந்து வெடிக்க வச்சதுக்குள்ள டூப்பே கிடையாது. அதுவும் வந்து ரியலிஸ்டிக்காக எடுத்து இந்த கேமரா வந்து 10x கேமராவில் வந்து பயங்கரமாக வந்து ஷூட் பண்ணிங்க, ரோபோட்டிக் கேமரா. அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த jailer2 வந்து மிகப்பெரிய வசூல் ஆகும்னு சொல்லிட்டு சினிமா துறை வந்து பேச போகிற. அது மட்டும் இந்த ட்ரைலர் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஸோ இந்த jailer2 பார்த்தீங்கன்னா நெல்சன் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கிரிப்ட் பயங்கரம் ரெடி பண்ணிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து பாலையாலாம் வராரு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க கொடியூர் வட்டாரத்தில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்கும் போல இருக்கும். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆல்மோஸ்ட் 500 கோடி மேலே வந்து இருக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா 2026 ஏப்ரலில் வந்து டென்டேட்டிவாக டேட்டு ஒன்று சொல்லிக்கிறாங்க சன் பிக்சர். அதுக்கப்புறம் இந்த கூலி ஷூட்டிங் முடிஞ்ச அப்படின்னா இந்த கூலி படத்தை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் jailer2 வந்து தலைவர் நடிக்க போகிறாரு. ஸோ அவர் தலைவரோட போஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் அன்றைக்கி jailer2 shooting போகிறேன்னு ஒரு உறுதி படத்தில். ஸோ வந்து இதுவும் டென்டேட்டிவ் டேட்னா, பட் வந்து அவர் ஒரு படத்தை நடிச்சுட்டு ஒரு 2-3 மந்த் ஒரு ரெஸ்ட்டுக்கு வந்து இமாலயா எப்போ போகிற வழக்கம் தான். ஸோ இந்த படம் வந்து கூலியோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 95% முடிஞ்சு 5% தான் இருக்குது. ஸோ ஃபைனல் ஷூட் பார்த்தீங்கன்னா பேங்காக்ல எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஷூட்டும் ரஜினி போர்ஷன் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு ரஜினிகாந்த் சார் ஷூட்டிங். ஸோ சில பேச்சஸ் ஒர்க்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பண்ணி வந்து ஆல்மோஸ்ட் ஏப்ரல் படத்தை முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு மேய்க்கு இந்த படம் வந்து திரையிடப்படுவாங்க எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த படத்தோட கூலியோட டப்பிங் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரஜினி சார் டப்பிங் வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து சில பர்சனல் ஒர்க்கில் இருக்கனால எனக்கு கொஞ்சம் டப்பிங் கொஞ்சம் சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி தலைவர். ஸோ அவரோட ஒர்க் முடிஞ்ச அப்புறம் அவரோட ரிலாக்ஸேஷன் ஹிமாலயாஸ் போயிட்ட அப்புறம் இந்த jailer2 வந்து ஷூட்டிங் வந்து கலந்து பாருன்னா எல்லாரும் பேச போகிறோம். ஸோ கைஸ், நீங்கள் இந்த சேனலை பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ஃபாலோவலாக இருப்பீங்க. நான் போகிற வீடியோ தான் உங்களுக்கு அப்படியே யூடியூப் வந்து நீங்கள் கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோ அடுத்த வீடியோ இருக்கும். Thank you.